வணக்கங்க. 5/6/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் sivagiri cattle farm சார்பாக நாம் இன்றைக்கி 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிஷம் தான் இருக்குங்க. அந்த 2 நிமிஷத்தில் மாடு கண்ணை பற்றின முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க அந்த விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. ஒவ்வொரு பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் முடிவெடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க முதல் ஈத்துங்க, 2 பல்லுங்க, நல்ல குணவனமான ரெட் சிந்தியும் சாகிவாலும் கிராஸுங்க. ரெட் சிந்தி மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரிங்க. ரொம்ப ரொம்ப நல்ல குணம்ங்க, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. இன்னும் 10 நாளில் கன்று போட்டுரும். எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 2 பல்லு தலையீத்துங்க. ரெட் சிந்தி மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு ஒரு பிறந்த ஒரு தரமான கிடாரிங்க. நல்ல பிரீடு குவாலிட்டி, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல தோல் இலக்கம், காம்புகள் ஒரு அருமையான காம்போர்ஸுங்க. குணத்துலேயே ரொம்ப சாதுவான கிடாரிங்க. தலையீத்து கிடாரி வேணும், இளம் பொருளாக வேணும், பல்லு பாக்கியாக வேணும், ஒரு 10 ஈத்து 5 ஈத்துக்கு வச்சுக்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 65,000 ரூபாய்ங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பல்லு பாக்கியாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க. லோக்கல்லேயே பிறந்து வளர்ந்த கிடாரிங்க. நல்ல தோல் இலக்கம், நல்ல மடிகால் சுத்தம், காம்புகள் அருமையாக 4 காம்பு படர் மடியாக விட்டுருக்குது. வட இந்திய மாடு வேணும், இளங்கிடாரி இளம் பல்லில் இருக்கணும், நல்ல குணத்தில் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். ரொம்ப சாதுவுங்க. கண்ணுக்குட்டியிலேருந்து அதை தொட்டு நீவி இருந்தால் தான் அந்த பக்குவத்துக்கு வந்து சேருங்க. எல்லா மாட்டையும் நம்ம போய் உடனடியாக நீவி தடவுற மாதிரி வீடியோ எடுத்துட முடியாதுங்க. அது கண்ணுக்குட்டியிலேருந்து பக்குவப்படுத்தி அவங்க வச்சுருந்தாங்கன்னா அந்த குணத்தில் நம்ம தொட்டு நீவுற மாதிரி வீடியோவாக போடுறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டையும் தார்பார்க்கரும் கிராஸ் சினை மாடுங்க. ஈத்து மூணாவது ஈத்துங்க. சினை வந்து 9 மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத ஒரு குட்டை மாடுங்க. பின்னாடி அறையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் நிறத்தில் இருக்குங்க. தஞ்சாவூர் குட்டைக்கு தார்பார்க்கர் சினையூசி போட்டு பிறந்த மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம். பாலோட அளவீடு வந்து பார்த்தீங்கன்னா 3 3 6 லிட்டர் பால் கறக்குங்க. காலையில் 3 சாயங்காலம் 3 கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் 20 நாள் டைம் இருக்குதுங்க. ரொம்ப குணமான மாடு. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கலாமுங்க.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக குட்டமாடு தேடிட்டு இருக்கிறவங்க அதிக கறவைத்திறனோடு இருக்கிற மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. பெரும்பாலான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ரெண்டு மாட்டு இனங்கள் கலப்பு நடக்கிறதுக்கு வந்து காரணம் என்னென்னா, விவசாயி வந்து ஒரு மாடு வளர்த்துவாங்க. அவங்க வந்து ஒரு சனி ஊசி போடுறதுக்கு ஒருத்தரை கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு போதுமான விழிப்புணர்வு இல்லாததுனால நாட்டு மாட்டு ஊசி போடுன்னு பொதுவாக கேட்பாங்க. அவங்களுக்கு அந்த அன்னைக்கு என்ன ஊசி ஸ்டாக்கில் இருக்குதோ அந்த ஊசியை அவங்க பயன்படுத்திட்டு போவாங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தஞ்சாவூர் குட்டையும் தார்பார்க்கரும் கிராஸ் ஆகுது அப்படின்னா அவங்க நாட்டு மாட்டு ஊசி போட சொல்லியிருப்பாங்க, அவங்க வந்து தார்பார்க்கர் போட்டிருப்பாங்க. அதனால் ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. ஆனால் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகளுக்கு கலப்பின ஊசி போட்டுறதுனால கன்றுகள் வந்து கலப்பின கன்றாக போயிடுது, மாட்டினுடைய விலை வந்து கிடைக்காத விலை போயிடுதுங்க. இதை பொறுத்த வரைக்கும் பால் நல்லா கெட்டியாக இருக்குங்க. நாட்டு மாடும் வட இந்திய மாடும், அதாவது நம்ம ஊர் தஞ்சாவூர் மாடும் வட இந்திய மாடு கிராஸுங்கிறதுனால பால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். 3 3 6 லிட்டர் பால் கறக்கும். கால் அணைக்க வேண்டியதில்லை. 20 நாள் டைம் இருக்குது. விலை 38,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கிர் மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4 சாயங்காலம் 4 8 லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப நல்ல குணமான மாடுங்க. கண்ணுக்குட்டியாக இருந்த போதே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வால் வந்து ஒரு 3/4 அடிக்கு மேலே கட்டாயிருச்சுங்க. வால் மட்டும் கிடையாதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி மாடு, லோ பட்ஜெட் மாடு. பாலுக்காக வாங்கணும்னு நினைக்கிறவங்க கிர் மாடு தான் வேணும், நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவான மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த மாடு வந்து வட இந்தியாவிலேருந்தே கொண்டு வரப்பட்ட மாடுங்க. அதனால் இங்கே வந்து போட்டு பிறந்து வளர்ந்து அப்படி இல்லைங்க. வட இந்தியாவிலேருந்தே கொண்டு வரப்பட்ட மாடு. ஈத்து மூணாம் ஈத்து, நல்ல ப்ரீடு குவாலிட்டி. சினை 9 மாதம். பாலோட அளவீடு காலையில் 4 சாயங்காலம் 4 8 லிட்டர் கறக்குங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் 20 நாள் டைம் இருக்குதுங்க. வால் வந்து அது சின்ன கண்ணாக இருக்கும்போதே கட்டாயிருச்சுங்க. அதனால் இப்போ வாலில் காயமோ தழும்போ எதுவுமே இல்லைங்க. பின்னாடி அரை வரைக்கும் தான் அதனுடைய வால் இருக்குங்க. அதுக்கு கீழே வால் இல்லை. அதனால் மற்ற குறைங்கிறது எதுவும் இல்லை. தெளிவான மாடு, குணமான மாடு, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. 8 லிட்டர் பாலில் 20 நாளில் கன்று போடுற மாதிரியான கிர் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாமுங்க. பால் தேவைக்காக கிர் மாடு தொலாவிட்டு இருக்கிறவங்க ப்ரீடு குவாலிட்டி மாடாக ஒரு 8 லிட்டர் கறவையில் மாடு வேணும், கால் நனைக்காத மாடாக, லோ பட்ஜெட் மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். காளை கண்ணோ கிடாரி கண்ணோ 10 to 12,000 ரூபாய்க்கு. காளைக்கண்ணாக இருந்தால் குறைஞ்சபட்சம் 10,000, அதிகபட்சம் 12,000ங்க. கிடாரி கண்ணாக இருந்ததுன்னா நல்ல கண் நாட்டுக்கண்ணாக போடுது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா குறைஞ்சபட்சம் 5,000, அதிகபட்சம் 20,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. இயல்பாக கண்ணோட விலை 10 to 12,000 ரூபாய்க்கு எந்த கன்று போட்டாலும் விற்குங்க. மாடு சந்தை மதிப்பாக ஒரு 30,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. நஷ்டங்கிறது வராது. ஒரு நாளைக்கு 4 + 4 8 லிட்டர் பால் வரைக்கும் கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 22 மாதங்களான பல் போடாத நல்ல பிரீடு குவாலிட்டியில் இருக்கிற ஒரு தார்பார்க்கர் கிடாரி கண்ணுங்க. தார்பார்க்கர் பெரும்பாலும் வர்றதே கிடையாதுங்க. 1 2 எங்கேயாவது தப்பி தவறி வருதுங்க. நல்ல ஒரு தெளிவான கிடாரிங்க. 22 மாதம் ஆகுதுங்க. செனைக்கு வந்து செனை ஊசியும் போட்டுட்டாங்க. போட்டு ஒரு 10 நாள் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வட இந்திய ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. இப்போ போட்டிருக்கிறது செனையாக இருந்தால் கண்டிப்பாக வட இந்திய கன்று போடுறதுக்கு 100% உத்தரவாதம் கொடுக்குறோம். பல் போடலைங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல பிரீடு குவாலிட்டியில் தார்பார்க்கர் விரும்புகிறவங்களுக்கு அருமையான ஒரு கிடாரி. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல அழகு லட்சணத்தில் தார்பார்க்கர் விற்பனைக்கே வர்றது இல்லைங்க. 1 2 அங்கங்கே விற்பனை கிடைக்குது. கிடைக்கும் பட்சத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சுழியில் இல்லை பல் வந்து 2 பல் 4 பல் அந்த மாதிரி கிடைக்குதுங்க. பல்லு போடல, 22 மாதம் ஆகுது. செனை ஊசியும் போட்டாச்சு. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்ல குணம், மூக்கு குத்தி இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. தார்பார்க்கர் வேணும், நல்ல பிரீடு குவாலிட்டியில் வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, 3 நீத்துங்க, ஒரு காராம்பசு சினை மாடுங்க. மறை இல்லைங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்புங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. வண்டியில் வந்து இப்போ தான் இறங்குச்சுங்க. இறங்கினோன்னையுமே வீடியோவாக எடுக்கிறனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தொட்டு நீவுற மாதிரி வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்ப முடியுங்க. மறை எந்த இடத்துலையும் கிடையாதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இன்னும் 2 பக்கம் சிறுபல் நிற்குதுங்க. ஈத்து 3 நீத்துங்க. கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. காராம்பசு வேணும், நல்ல பால் வர்க்கமாக வேணும், இளம் பொருளாக இருக்கணும், நல்ல பெருவெட்டு மாடாக இருக்கணும், எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கணும். பூஜை புனஸ்காரங்களுக்கெல்லாம் வச்சுக்கிற மாதிரி காராம்பசு விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறனாலும் தாராளமாக நீங்கள் செக் பண்ணி வாங்கலாமுங்க. எப்போ வேணாலும் நேரில் வாங்க, வெளிச்சத்தில் வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க. மேப்பில் லொக்கேஷன் போட்டிங்கன்னா நம்ம வீட்டுக்கே வந்து சேர்ந்துருங்க. மறை இல்லாத ஒரு காராம்பசு மாடு, ஈத்து 3 நீத்து, பல்லு 6 பல்லு, கண்ணு போட 20 நாள் டைம் இருக்குது. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 2.5யும் 2.5யும் 5 லிட்டர் பால் கறக்குங்க. அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான மாடுங்க.
காராம்பஸில் நல்ல கறவை திறனோட பல்லு பாக்கியில் கால் அணைக்காமல் மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. மாடு சினையே இல்லைன்னா கூட சந்தை மதிப்பாக ஒரு 50,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்தளவுக்கு நல்ல ரெட்டநாடி உடம்புலையும் நல்ல பெருவெட்டுலையும் இருக்குதுங்க. இருந்த இடத்துல நல்லா பக்குவமாக பராமரிச்சிருக்காங்க. அதனால் மாடு நல்ல குவாலிட்டியான ஒரு காராம்பஸுங்க. மற்ற விவரங்களுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கேட்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருது. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் தீவனங்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி ஃப்ரீங்க. ஈரப்பதமிக்க தீவனம் வந்து 45 கிலோ 6 பொருட்கள் கலந்தது 550ங்க. ட்ரை தீவனம் 45 கிலோ 18 பொருட்கள் கலந்தது 1100ங்க. இதே விலைக்கு நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம். மாதத்துக்கு 3 முறை நம்மளுடைய வாகனங்கள் சுழற்சி முறையில் எல்லா ஊர்களுக்கும் வந்துட்டுருக்குதுங்க. ஒரு 150 கிலோமீட்டர் வரைக்கும் சுற்றளவில். உங்களுக்கு எப்போ தேவைனாலும் நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். குறிப்பாக கோவை மாவட்டம் வருதுங்க, திருப்பூர் மாவட்டம் வருது, ஈரோடு மாவட்டம் ஃபுல்லாக இருக்குதுங்க. அதே மாதிரி சேலம் மாவட்டம்ல சில பகுதிகள் போகுதுங்க, நாமக்கல் மாவட்டம் போகுதுங்க, கரூர் மாவட்டம் போகுதுங்க, திண்டுக்கல்லையும் சில இடங்கள் போகுதுங்க. திருச்சி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முசிறி வரைக்கும் கூட சில இடங்களில் டெலிவரிக்காக கொடுக்குறோங்க. அதனால் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் தீவனத்துக்கு கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை கூட சாம்பிள் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணா நீத்துங்க செவலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு 25 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல குணத்தில் இருக்குது. ஈத்து மூணா நீத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை 9 மாதம், காலை மயில காலை, கன்று போடுறதுக்கு 25 நாள் டைமு. பாலோட அளவீடு நேரம் 3 லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. செவலை மாடு விரும்பி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற திருப்தியான மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. 10 நாள் ஆன செவலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு நல்ல பெருங்கூட்டான மாடு, கண் அருமையான கண். மயிலையாகவும் வரலாம், செவலையாக வரலாமுங்க. இப்போதைக்கு செவலை தான் அதிகமாக தெரியுதுங்க கண்ணுக்கு. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு காலையில் 2.5, சாயங்காலம் 2.5, 5 லிட்டர் பால் பீச்சுங்க.
ஈத்து மூணா நீத்து, கண்ணு கிடாரி கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு பெருங்கூட்டு மாடு. பாலோட அளவீடு காலையில் 2.5 சாயங்காலம் 2.5 தெளிவாக பீச்சும். மொத்தமாக ஒரு 3 to 4 நிமிஷம் இருந்தால் போதும், கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். அந்த மாதிரியான கறவையில் தான் இருக்குதுங்க மாடு. காங்கை மாடு விரும்புகிறவங்க கிடாரி கன்று மாடா, கால் அணைக்காத மாடா, 2.5 2.5 5 லிட்டர் கறவையில் யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கணுன்னாலும் நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கலாமுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 65,000 ரூபாய்ங்க. நல்ல அழகான மாடுங்க, அருமையான கன்று, கிடாரி கன்றுங்க. அதே சமயம் பால் வர்க்கமான மாடும் கூடங்க. வால் பாருங்கள், நலங்கூட்டுற மாதிரி இருக்கும். மாடு நல்லா நெட்டு வெட்டில் அருமையான மாடு, கண் அருமையான கன்று, கிடாரி கண்ணுங்க. யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற தரத்தில் இருக்குது. விலை 65,000. பால் ஒரு நாளைக்கு 5 லிட்டர் கறவை, கண்ணு கிடாரி கண்ணு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மறக்காமல் நம்மளுடைய வீடியோக்குள்ளே நீங்கள் எதில் பார்த்தாலும் யூடியூப்பில் பார்த்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.